B G M I இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கிழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொங்க விட போகிறோம். ஏன் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த B G M I காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளேசியர் கன்னை வச்சு எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரீமியம் கிரேட்டுக்கும் ஒரு ஒரு அப்டேட் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. எந்த ஒரு பில்டப்பும் பண்ணலை, எந்த ஒரு ப்ரொமோஷன் ட்ரைலர் அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கிரேட் செவனேன்னு கொடுத்துட்டு அதில் அப்டேட் கன் ஏதாவது கொடுத்துட்டு போகிறானுங்க. ஓகேங்களா? அந்த கிளேசியர் அது ஒரு யூனிக்கான கன்று தான், அதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜும் இருக்குது. நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதை நீங்கள் கேரண்டடாக தர போறியான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ப்ளஸ் கிரேட் ஓப்பன் பண்ணாலும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அந்த கிளேசியரை வச்சு எங்களை பிச்சைக்கார மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அலைவிடுற பற்றியா, அதான் உன் மேலே செம்ம காண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுடா டே B G M I. இதுக்கு முன்னாடி கேம் ப்ளே பண்ணுற மாதிரி ஏதோ இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அச்சக்க உச்சக்க ஏதோ சொல்லியிருந்தான், வீடியோ அப்லோட் பண்ணான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணால் கிளாசிக் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளேசியர் வருதுன்னு சொல்லியிருந்தான் ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு முன்னாடி. B G M I வந்து பார்த்தீங்கன்னா இவனை நம்பலாமா இல்லை வேணாமானே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ஐலே பேனர் விட்டாங்க, அப்புறம் என்ன கிளேசியர் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்குறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கலாம், இவன் என்னடா தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டென்ஷன் ஆகுறானேன்னு சொல்லிட்டு. Of the day classic rate வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது டெம்பரரி அதான் டெம்பரவரியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு three hundred five hundred six hundred classic rate சேர்த்து வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் ஓப்பன் பண்ணியும் உங்களுக்கு கிளேசியர் கன் கிடைக்கல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலன்னா அந்த டைமில் ஒரு காண்டு வரும் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே இந்த வீடியோ எங்கேயாவது இருந்து சர்ச் பண்ணி வீடியோவில் கமெண்ட் பண்ணுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி தரேன். அந்த டென்ஷன் அந்த காண்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, நடக்கும். இது ட்ரூவாக ஆச்சு அப்புறம்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆவீங்க. அகைன் B G M I வந்து பார்த்தீங்கன்னா ஏட் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா B G M I வந்து பார்த்தீங்கன்னா சாகிற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. பப்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பொறாமப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பப்ஜி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்டா நம்ம பப்ஜி மொபைலே இருந்திருக்கலாமே, எதுக்கிட்டா B G M I மாறணும்னு சொல்லிட்டு இப்போ பப்ஜி மொபைலே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா தோண வச்சுட்டாங்க இந்த B G M I காரணங்க. பிஜிஎம்ஐலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாகிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வீடியோ பார்க்குற உங்களுக்கே நல்லாவே தெரியும், பப்ஜி மொபைல்லேருந்து நம்ம B G M I இருக்குது பார்த்தீங்களா, அதை டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வைக்கும் போதே நல்லாவே தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக் ரேட்டில் ஜஸ்ட் டென் கிரேட் ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து கிரேட்டில் ஒன்றுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ புரியல, இப்போ புரியுது. நம்மளை வர வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க இந்த B G M I வந்து பார்த்தீங்கன்னா பப்ஜி மொபைலிருந்து பிஜிஎம்க்கு டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கிளாசிக் ரேட் ஓப்பன் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஃப்ரீ லெஜெண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின்னாக இருக்கட்டும் அவுட்ஃபிட்டாக இருக்கட்டும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ரேட்டு அந்த சப்ளை ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே இல்லை. என்ன சொல்கிறதுன்னே தெரியல எனக்கு. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளேசியர் வந்து பார்த்தீங்கன்னா தராமல் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think என்னன்னு தெரியல.